சுரா கைடு எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. அனைத்து புத்தக கடைகள் மற்றும் புத்தக கண்காட்சியில் கிடைக்கும்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தேர்தல் பத்திரங்கள் மூலம் கட்சிகள் பெற்ற நன்கொடை விவரங்களை தேர்தல் ஆணையம் நேற்று இணையதளத்தில் வெளியிட்டது. அதிகபட்சமாக பாரதிய ஜனதா ஆறாயிரத்து அறுபது கோடி ரூபாய் நிதி பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. திரிணாமுல் காங்கிரஸ் ஆயிரத்து அறுநூற்று ஒன்பது கோடியும் காங்கிரஸ் ஆயிரத்து நானூற்று இருபத்தோரு கோடியும் நிதி பெற்றுள்ளன. தமிழக கட்சிகளில் திமுக அறுநூற்று முப்பத்து ஒன்பது கோடியும் அதிமுக ஆறு கோடியும் நிதி பெற்றுள்ளன. சிவசேனா, பிஆர்எஸ், தெலுங்கு தேசம், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், மதச்சார்பற்ற ஜனதா தளம், தேசியவாத காங்கிரஸ், ஐக்கிய ஜனதா தளம், ராஷ்டிரிய ஜனதா தளம், சமாஜ்வாதி, ஆம் ஆத்மி உள்ளிட்ட கட்சிகளும் கோடிக்கணக்கில் நன்கொடை பெற்றுள்ளன. அதிக நன்கொடை வழங்கியவர்களில் லாட்டரி அதிபர் மார்டின் தொடர்புடைய ஃபியூச்சர் கேமிங் சர்வீசஸ் முதலிடம் பிடித்துள்ளது. அந்த நிறுவனம் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் வழங்கியுள்ளது. மெகா இன்ஜினியரிங் என்ற நிறுவனம் தொள்ளாயிரத்து அறுபத்தாறு கோடி ரூபாய் வழங்கியுள்ளது. Bharti Airtel, D L F commercial developers, Vedanta, Apollo tyres, Lakshmi Mittal, P V R, Sun Pharma உள்ளிட்ட நிறுவனங்களும் கோடிக்கணக்கில் நன்கொடை வழங்கியுள்ளன.